கொஞ்சம் அமைதி. ஜல்ஜீவன் ஜல்ஜீவன் இயக்கத்தின் கீழ் அது கேட்கணும். அதில் ஜல்ஜீவன் இயக்கத்தின் கீழ் செயல்படுத்தப்படும் கிராம குடிநீர் உட்கட்டமைப்பு பணிகளுக்கு பத்து சதவீதம் சமூக பங்களிப்பினை வழங்குவதன் மூலம் கிராம ஊராட்சியில் குடிநீர் விநியோக பணிகளில் அனைவரும் பங்கேற்பதை உறுதி செய்தல் வேண்டும்.
அம்மா அமைதியா இருங்கம்மா.
இவங்க பேசணும் எப்படி அவங்க
அம்மா அமைதியா இரு, அவங்க படிக்கிறாங்க, என்னன்னு காதுக்கிட்டு வாங்க.
கிராம ஊராட்சியில் செயல்பாட்டில் இருக்கும் மற்றும் புதிதாக செயல்படுத்தப்படும் கூட்டு குடிநீர் திட்டங்களின் செயல்பாடு மற்றும் திட்டத்தின் முழுமையான விவரத்தினை கிராம சபையில் எடுத்துரைத்தல். அடுத்தது, பயிற்சி பெற்ற கிராம மகளிர் சுய உதவி குழு பெண்களை கொண்டு ஏற்கனவே விநியோகம் செய்யப்பட்டுள்ள ஃபீல்டு டெஸ்ட் பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை குடிநீர் தரத்தினை ஆய்வு செய்தல். அடுத்தது, கிராம ஊராட்சியினை வீடுதோறும் குடிநீர் வழங்கப்பட்ட ஊராட்சி என்ற நிலைக்கு மேம்படுத்த மேற்கொள்ளப்பட வேண்டிய அனைத்து பணிகளும் கட்டாயம் கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டத்தில் விபிடிபி இடம்பெறுவதை உறுதி செய்தல் வேண்டும்.
ம்
கிராம ஊராட்சியில் உள்ள பள்ளிகள், அங்கன்வாடி மையங்கள், அரசு பொது கட்டிடங்கள் அனைத்திலும் குழாய் இணைப்புகள் மூலம் குடிநீர் விநியோகம் செய்யப்படுவதை உறுதி செய்தல். அடுத்து, குடிநீர் விநியோகம் மற்றும் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக தமிழ்நாடு அரசால் அரசாணை எண் இருநூத்தி அறுபது நிர்ணயம் செய்யப்பட்டுள்ள மாதாந்திர கட்டணம் ரூபாய் முப்பதுக்கு குறையாமல் குடிநீர் கட்டணம் செலுத்தப்படுவதை உறுதி செய்தல் வேண்டும். அனைத்து மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளிலும் குளோரின் கலப்பான் கருவிகளை பொருத்தி குடிநீரில் கலப்பதை உறுதி செய்தல் வேண்டும்.
காட்டிக்கே கொஞ்சம் நாங்கள் படிப்போம், இதெல்லாம் நிறைவேறியாச்சு.
ஜல் ஜீவன் இயக்கத்தின் கீழ் அனைத்து வீடுகளுக்கும் நூறு பர்சன்ட் குடிநீர் குழாய் இணைப்பு வழங்கப்பட ஊராட்சியினை வீடுதோறும் குடிநீர் வழங்கப்பட்ட ஊராட்சி என கிராம சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு கிராம ஊராட்சி தலைவரால் சான்றிதழ் வழங்குதல்.
கவனிக்கணும், நாங்கள் படிக்கிறது தான் நம்ம கவனிக்கணும்.
ஜல் ஜீவன் இயக்கத்தின் கீழ் குடிநீர் குழாய் இணைப்புகள் வழங்கப்பட்ட பின்னர் வீட்டின் குடும்பத் தலைவரின் ஆதார் எண்ணினை பெற்று ஜல் ஜீவன் இயக்க இணையத்தில் போர்ட்டல் பதிவேடும் செய்வதை உறுதி செய்தல் வேண்டும். அவ்வளவுதான். வந்து சேர
ஒன்பது ஜல்ஜீவன் திட்டம். ஜல்ஜீவன் இயக்கத்தின் கீழ் செயல்படுத்தப்படும் குடிநீர் கிராம குடிநீர் உட்கட்டமைப்பு பணிகளுக்கு பத்து சதவிகித சமூக பங்களிப்பினை வழங்குவதன் மூலம் கிராம ஊராட்சியின் குடிநீர் விநியோக பணிகளில் அனைவரும் பங்கேற்பதை உறுதி செய்தல். கிராம ஊராட்சியில் செயல்பாட்டில் இருக்கும் மற்றும் புதியதாக செயல்படுத்தப்படும் கூட்டு குடிநீர் திட்டங்களின் செயல்பாடு மற்றும் திட்டத்தின் முழுமையான விவரத்தினை கிராம சபையில் விரிவாக எடுத்துரைத்தல். இது தொடர்பாக மக்களிடம் விழிப்புணர்வு ஏற்படுத்துதல்.
பயிற்சி பெற்ற கிராம மகளிர் சுய உதவிக்குழு பெண்களை கொண்டு ஏற்கனவே விநியோகம் செய்யப்பட்டுள்ள கள ஆய்வு கருவிகளை பயன்படுத்தி குளோரின் தரத்தினை ஆய்வு செய்து உரிய பதிவேட்டில் பதிவேட்டில் பதி பதிவு செய்வதை உறுதி செய்தல். கிராம ஊராட்சியினை வீடுதோறும் குடிநீர் வழங்கப்பட்ட ஊராட்சி என்ற நிலைக்கு மேம்படுத்த மேற்கொள்ளப்பட வேண்டிய அனைத்து பணிகளையும் கட்டாயம் கிராம ஊராட்சி வளர்ச்சி திட்டத்தில் இடம்பெறுவதை உறுதி செய்தல். கிராம ஊராட்சியில் உள்ள பள்ளிகள், அங்கன்வாடி மையங்கள், அரசு பொது கட்டிடங்கள் அனைத்திலும் குழாய் இணைப்புகள் மூலம் குடிநீர் விநியோகம் செய்யப்படுவதை உறுதி செய்தல். குடிநீர் விநியோகம் மற்றும் பராமரிப்பு பணிகளை மேற்கொள்வதற்காக தமிழ்நாடு அரசால் அரசாணை எண் எழுநூத்தி அறுபது ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சி துறையினால் ஒன்பது பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டின் படி நிர்ணயம் செய்யப்பட்டுள்ள மாதாந்திர கட்டணம் ரூபாய் முப்பதுக்கு குறையாமல் குடிநீர் கட்டணம் செலுத்தப்படுவதை உறுதி செய்தல். அனைத்து மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டிகளிலும் குளோரின் கலப்பான் கருவிகளை பொருத்தி குளோரின் கலப்பதை உறுதி செய்தல். ஜல் ஜீவன் இயக்கத்தின் கீழ் அனைத்து வீடுகளுக்கும் குடிநீர் விநியோ குடி வீடுகளுக்கு நூறு சதவீதம் குடிநீர் குழாய் இணைப்பு வழங்கப்பட்ட ஊராட்சியினை வீடுதோறும் குடிநீர் வழங்கப்பட்ட ஊராட்சி என கிராம சபையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு கிராம ஊராட்சி தலைவரால் சான்றிதழ் வழங்குதல். ஜல் ஜீவன் இயக்கத்தின் கீழ் குடிநீர் குழாய் இணைப்பு வழங்கப்பட்ட பின்னர் வீட்டின் குடும்பத் தலைவரின் ஆதார் எண்ணினை பெற்று ஜல் ஜீவன் இயக்க இணையதளத்தில் பதிவேற்றம் செய்வதை உறுதி செய்தல். எவ்வளவு நேரம் ஆகுது?
தொட்டியை இருத்தல் வைத்தல் வேண்டும். பயன்பட பயன்பாடற்ற பனைகள் பானைகளை சுத்தமாக வைத்தல் வேண்டும். குளிர்சாதன பெட்டி பின்புறம் உள்ள தண்ணீரை சுத்தம் செய்தல் வேண்டும். பழைய டயர் எங்கேயாவது இருந்தால் அதில் வந்து தண்ணி நீர் தேங்காமல் தடுத்தல் வேண்டும். தேங்காய் மட்டைகள், செடி வளர்க்கும் தொட்டிகள் அதை வந்து தண்ணி தேங்காமல் வைத்திருத்தல் வேண்டும். புதிய கட்டுமான பணிகள் நடக்கும் இடங்களில் மற்றும் இதர தண்ணீர் தேங்கும் இடங்களில் தண்ணீர் தேங்காமல் அவற்றை முறையாக அகற்றி கொசுக்கள் உபயோ உபயோகித்தினால் தடுப்பு நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என இது வந்து நான் இந்த டெங்கு கொசு த.
வளர்ச்சி அடைந்த பாரதம் என்கிற
வளர்ச்சி அடைந்த பாரதம் என்கிற மின்சாரத்தில் எங்கள் மாவட்டத்தை
பிரசாரத்தில் எங்கள் மாவட்டத்தை தொழுநோய் இல்லாத மாவட்டம் என்று
தொழுநோய் இல்லாத மாவட்டம் என்று நிலையை அடைய
நிலையை அடைய அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வோம்.
அனைத்து முயற்சிகளையும் மேற்கொள்வோம்.
தொழுநோயை எளிதாக கண்டறிந்து குணப்படுத்தலாம்.
தொழுநோயை எளிதாக கண்டறிந்து குணப்படுத்தலாம்.
தொழுநோயால் பாதிக்கப்பட்டோரை விரைவில் கண்டறிய மாவட்டத்தில் உள்ள அனைத்து வளங்களையும் பயன்படுத்திக் கொள்வோம்.
தொழுநோயால் பாதிக்கப்பட்டவரை விரைவில் கண்டறிய மாவட்டத்தில் உள்ள அனைத்து வளங்களையும் பயன்படுத்திக் கொள்வோம்.
அதே நேரத்தில் தொழுநோய் பாதிக்கப்பட்டோரின் பாரபட்சமாக நடத்த கொள்ள மாட்டோம் என்று மற்றவர்களையும் பாரபட்சமாக நடத்தி கொள்ள அனுமதிக்க மாட்டோம்.
அதே நேரத்தில் தொழுநோய் பாதிக்கப்பட்டோரின் பாரபட்சமாக நடத்த கொள்ள மாட்டோம் என்று மற்றவர்களையும் பாரபட்சமாக.
நாம் தனியாகவும் குழுவாகவும் தொழுநோய்க்கு எதிரான களங்கத்தையும் தனிமைப்படுத்துதலையும் ஒழிப்பதற்கான முயற்சிகளை மேற்கொள்வோம். அவர்களை சமுதாயத்தில் ஒரு அங்கமாக செயல்படவும் உறுதியளிக்கிறோம். கண்ணியம் காப்போம் என உறுதி ஏற்போம்.